நன்றி அப்பா. பரிசுத்தரே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஜெபத்தை கேட்டு மகிமையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளில் தானியேல் 6ஆம் அதிகாரம் 12 தொடக்கம் 15 வரையான வசனத்தை நாங்கள் தியானிக்கிறோம் ஐயா. அப்பா, உமக்கு உண்மை உள்ளவனா உத்தமமாய் உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக கர்த்தாவே அப்பா எதிராக சூழ்ச்சி செய்கிறதும் அதற்கேற்ற விதமாக பேசுவதும் மற்றவர்களை தூண்டி விடுகிறதுமான தீயோர்களுடைய செயல்கள் என்று நாங்கள் தியானிக்கிறோம். கர்த்தாவே, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இப்படிப்பட்ட தீமையின் கிரியையினால அப்பா உம்முடைய பிள்ளைகள் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. பொல்லாத தகப்பனை, இந்த அந்தகார வல்லமைகள் துரத்தின அதிகார அசுத்தாவியுடைய கிரியையினால தகப்பனை, இந்த ஆமானுடைய ஆவியினால, அந்த அகித்தோப்பேலின் ஆவியினால, அந்த அதோனியாவின் ஆவியினால, இயேசுவின் நாமத்தினால தகப்பனே யார் யார் சூழ்ச்சி செய்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தகப்பனே தங்களை உயர்த்தி தங்களை நல்லவர்கள் போல தகப்பனே அப்பா பிதாவே கர்த்தாவே இந்த சத்ருவானவன் கிரியைகளை செய்து உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே வஞ்சிக்கும்படியாக பொல்லாத மனிதர்களை எழுப்பி அவர்கள் மூலமாக நல்லவர்கள் போல நடித்து கர்த்தாவே மறைவிடத்திலிருந்து வைக்கிற உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் வைக்கிற கண்ணிகளை கர்த்தர் நீர் சிதற பண்ணுவீராக. கர்த்தாவே தகப்பனே, ஆமான் செய்த சூழ்ச்சிகளை எவ்வண்ணமாக என் தகப்பன் நீர் வெளியரங்கமாக்கினீரோ அப்பா தகப்பனே, மொர்தெகாய்க்கு விரோதமாய் செய்த சூழ்ச்சிகள், அந்த யூத ஜனங்களுக்கு விரோதமாய் செய்த சூழ்ச்சிகள், தானியேலுக்கு விரோதமாய் யார் சூழ்ச்சி செய்தார்களோ அப்பா சிங்கங்களின் வாய்களை கட்டி அதே சத்துருக்களை சிங்கக்கெபியில் போட வைத்தவரே அப்பா நீ நீதி உள்ளவரையா. மறைவிடத்திலிருந்து தகப்பனே அப்பா உன் பிள்ளைகளுக்கு விரோதமாக மறைவிடத்தில் கிரியை செய்கிற அந்தகார கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் சிதறடிக்க பண்ணுவீராக. அந்த தீமையின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால உம்முடைய அக்கினி அந்த சத்துருக்குடைய கூட்டங்கள் மீது பொழியப்படுவதாக. குறிப்பாக டாடி, இந்த பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்டு கிரியை செய்து நல்லவர்கள் போல வேஷம் போட்டு நடித்து மாயான கிரியைகளை செய்து உன் பிள்ளைகளை துக்கப்படுத்துகிற, உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் தூண்டிவிட்டு கிரியைகளை செய்கிற தீமையின் ஆவியுடைய கிரியினால் பிடிக்கப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் விடுதலையாக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் இப்படிப்பட்ட தீமையான கிரியைகளில் கிரியை செய்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. உன் பிள்ளைகளுடைய தலைகள் நிமிரட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. உன் பிள்ளைகளுடைய தலைகள் நிமிரட்டும். கர்த்தர் நீதியாய் எழுந்தருளும்படியா நான் ஜெபிக்கிறேன். அவ்வாறு செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட கிரியைகளை காண்பியும், சாட்சிகளை ஏற்படுத்தும். உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.